வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினெட்டாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். கல்வி மறுசீரமைப்பு செயல்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ள மாற்றங்களிலிருந்து அரசாங்கம் ஒரு அங்குலம் கூட பின்வாங்கவில்லை, பின்வாங்கப் போவதும் இல்லை எனவும் திட்டமிடப்பட்ட பணிகள் அதே வேகத்தில் முன்னெடுக்கப்படும் எனவும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்தின் கல்வி நடவடிக்கைகள் குறித்து கல்வி அதிகாரிகள் மற்றும் அதிபர்களுடன் புத்தளம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். அத்துடன் நாட்டில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய இருபத்தி மூன்றாயிரம் ஆசிரியர்களை புதிதாக இணைத்துக் கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வயது எல்லை தொடர்பான சிக்கல்களை தீர்த்து தகுதியுள்ள ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை தேர்ந்தெடுப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. தலைமைத்துவ பண்பு கொண்ட இளைஞர்கள் இத்துறைக்கு வர வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாம் நிலை பாடசாலைகளுக்கு முதல் இரண்டு மாதங்களுக்குள் டிஜிட்டல் திரைகள் மற்றும் இணைய வசதிகள் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்பு என்பது ஒரு நீண்டகால செயல்பாடு என சுட்டிக்காட்டிய பிரதமர், ஒரு சிறிய குழுவினர் தமது குறுகிய நோக்கங்களுக்காக முன்வைக்கும் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் அதிகாரிகள் அரசாங்கத்தின் மீது வைத்துள்ள நம்பிக்கை தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது பிள்ளைகளின் எதிர்காலம் மற்றும் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் செயல்பாடு என்பதால் இதில் சமரசம் கிடையாது என அவர் வலியுறுத்தினார். அத்துடன் பாடசாலைகளின் கட்டிடங்களை மட்டும் அபிவிருத்தி செய்யாமல் மாணவர்களின் போக்குவரத்து வசதிகள், சுகாதாரம் மற்றும் குடிநீர் வசதிகள் குறித்தும் கவனம் செலுத்துமாறு பிரதமர் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். குறிப்பாக ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாக கொண்ட பாடசாலைகளின் தரம் குறித்து விசேட அவதானம் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கல்வி பணியாளர்கள் மற்றும் மத தலைவர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈழத்தமிழர் போராட்டத்தின் நியாயங்களை உலக அரங்கில் முன்வைக்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட பொங்கு தமிழ் நிகழ்வின் நினைவு யாழ் பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் இந்த நிகழ்வு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் முதல் முறையாக நிகழ்த்தப்பட்டது. அதன்போது தமிழ் தேசியம், தன்னாட்சி உரிமை, மரபுவழி தாயகம் போன்ற மூன்று வேண்டுகோள்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த வகையில் இந்த பொங்கு தமிழ் நிகழ்வானது வருடா வருடம் அனுஷ்டிக்கப்படுவது வழமை. அதன்படி யாழ் பல்கலைக்கழக பொங்கு தமிழ் தூபியில் பொங்கு தமிழ் நிகழ்வை அனுஷ்டிக்க அனைத்து மாணவர்களும் பொதுமக்களும் உணர்வோடு கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அரசாங்கத்தின் அடக்குமுறைக்கு ஒருபோதும் அஞ்ச போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எம்மை சிறையில் அடைத்தாலும் அரசியல் பயணம் தொடரும் எனவும் அவர் கூறினார். அனுராதபுரம் தம்புத்தேகமையில் நடந்த அரசியல் கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே நாமல் ராஜபக்ச இவ்வாறு சூளுரைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதுகளில் போட்ட ஆட்டத்தை எங்களிடம் போட வரவேண்டாம் எனவும் அவர் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்தார். உகண்டாவில் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் ராஜபக்சர்களின் பணத்தை விரைவில் நாட்டுக்கு கொண்டு வருமாறு மீண்டும் வலியுறுத்தினார் நாமல் ராஜபக்ச. ஜனாதிபதியின் சொந்த ஊரிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய முதலாவது அரசியல் கூட்டத்தை நாமல் ராஜபக்ச ஆரம்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் அறுபத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகள் மற்றும் மின் சிகரெட்டுகளுடன் இலங்கை பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஐந்து மணியளவில் துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான இ கே அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு என்ற விமானம் மூலம் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். இதன்போது அவர் தனது மூன்று பயண பொதிகளுக்குள் நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய இருநூற்றி இருபத்தி ரெண்டு சிகரெட் கட்டூன்களையும் பதினைந்து மின் சிகரெட்டுகளையும் மறைத்து வைத்திருந்த போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஆவார். இந்த நிலையில் கட்டுநாயக்கா விமான நிலைய சுங்க அதிகாரிகள் அவரை தமது பொறுப்பில் வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வியை கூட அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தும் நிலைக்கு எதிரணி வந்துவிட்டதாக அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பேரிடரை வைத்து அரசியல் நடத்திய எதிரணி தற்பொழுது கல்வி மறுசீரமைப்பை குழப்ப முற்படுகின்றது. இதற்கு மக்கள் இடமளிக்க மாட்டார்கள் எனவும் அவர் கூறினார். அத்துடன் கல்வியில் ஆபாசத்தை புகுத்துவதற்கு முயற்சி இடம்பெறுவதாக எதிர்க்கட்சி தலைவர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டையும் அவர் நிராகரித்துள்ளார். நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் கல்வி மறுசீரமைப்பு நிச்சயம் நடக்கும் எனவும் அமைச்சர் உறுதி அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் எவையும் கல்வி சீர்திருத்தத்தை சரியான முறையில் திட்டமிடவில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். தனியார் வானொலி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கல்வி சீர்திருத்தம் நடைமுறைப்படுத்தாதமைக்கு சரியான திட்டம் இடாதமையே பிரதான காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மனைப்பொருளியல் பாடத்திற்கான செயல்முறை பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி முதல் பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி வரை நடைபெற உள்ளது. இந்த செயல்முறை பரீட்சைகள் நாற்பத்தி இரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கான அனுமதி சீட்டுக்கள் உரிய பாடசாலையின் அதிபருக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி சீட்டுக்கள் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கும் அஞ்சல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு பரீட்சார்த்திக்கும் அனுமதி சீட்டு கிடைக்கப்பெறவில்லை எனில் நாளைய தினம் முதல் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்வதற்கு தேவையான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைப்பது குறித்து டெல்லியில் காங்கிரஸ் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியின் பிரதான கட்சியாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் எனும் புதிய கட்சியை தொடங்கிய முதல் காங்கிரஸ் கட்சிக்குள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் இடங்களில் போட்டி என்ற கோரிக்கை வலுத்து வருகின்றது. இதற்கிடையே ராகுல் காந்தியின் நெருங்கிய வட்டாரத்தில் உள்ள அகில இந்திய காங்கிரஸ் தொழில் வல்லுநர் மற்றும் தரவு பகுப்பாய்வு துறை தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி அவ்வப்போது நடிகர் விஜயை சந்தித்து தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தார். இதனிடையே தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திருச்சி வேலுச்சாமி தலைமையில் ஜனநாயகன் பொங்கல் விழா கொண்டாடி திமுக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதிக இடங்களில் போட்டி கோரிக்கையை மேலும் வலுப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆயத்த கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் தலைமையகமான டெல்லி இந்திரா பவனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆயத்த கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகா அர்ஜுனா கார்கே, பாராளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் பங்கேற்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் ஒரு தரப்பினர் ஆட்சியில் பங்கு கோரிக்கையை முன்வைத்து வரும் நிலையில் கருத்து கேட்பு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டணி குறித்து பொதுவெளியில் பேசக்கூடாது, கூட்டணி குறித்து சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பதிவிட வேண்டாம், தலைமை எடுக்கும் முடிவிற்கு மாநில காங்கிரஸ் கமிட்டி கட்டுப்பட வேண்டும் என நிர்வாகிகளுக்கு செல்வ பெருந்தகை அறிவித்தல் விடுத்துள்ளார்.
திமுக அரசின் திட்டங்கள் மக்களிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதை உணர்ந்து அந்த திட்டங்களையே காப்பி அடித்து தேர்தல் வாக்குறுதியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தந்திருப்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எடப்பாடி பழனிசாமி தந்த முதல் கட்ட வாக்குறுதிகள் மூலம் கலைஞர் உரிமை தொகை திட்டம், மகளிர் விடியல் திட்டம், கலைஞர் கனவு இல்லம் ஆகியவற்றிற்கு அதிமுக நற்சான்றிதழ் கொடுத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் மகளிருக்கு கட்டணமில்லா பயணம், மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் போன்ற வாக்குறுதியை தந்து திமுக ஆட்சிக்கு வந்தபோது கவர்ச்சியான திட்டங்களை அறிவித்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்ததாக பேசிய எடப்பாடி பழனிசாமி தான் தற்பொழுது அதே திட்டங்களையே வாக்குறுதி என உருமாற்றி பேசியிருப்பதாக சாடியுள்ளார். புதிதாக எதையும் வாக்குறுதியாக தர இயலாத பரிதாப நிலைக்கு போய்விட்ட எடப்பாடி பழனிசாமி திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்களையே அதிமுக வாக்குறுதிகளாக அறிவித்திருப்பது மீண்டும் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை தொடரும் என்பதை காட்டுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டென்மார்க், பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட எட்டு நோட்டோ உறுப்பு நாடுகளிடமிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் பத்து சதவீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கிரீன்லாந்தை முழுமையாக வாங்குவதற்கான ஒப்பந்தம் இடப்படும் வரை இந்த வரி விதிப்பு அமலில் இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு அமைய பிப்ரவரி முதலாம் திகதி முதல் முதற்கட்டமாக அனைத்து பொருட்களுக்கும் இந்த வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஜூன் ஓராம் திகதிக்கு முன்னர் ஒருவேளை ஒப்பந்தம் இடப்படாவிட்டால் இந்த வரி இருபத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். டென்மார்க்கின் சுயாட்சி பிராந்தியமாக உள்ள உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்தை விலக்கி வாங்குவதற்கு அமெரிக்கா நீண்ட காலமாக ஆர்வம் காட்டி வருகிறது. எனினும் டென்மார்க் உள்ளிட்ட ஐரோப்பிய உறுப்பு நாடுகள் அதற்கு மறுப்பு தெரிவித்து வரும் நிலையில் அந்த நாடுகள் மீது அழுத்தத்தை பிரயோகிக்கும் வகையில் இந்த வர்த்தக வரி விதிப்பை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த திடீர் அறிவிப்பு சர்வதேச சந்தையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடனும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான இராஜதந்திர உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.